நெல்லை மென்பொறியாளர் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சைதாப்பேட்டையில் நெல்லை ஐடி பணியாளர் கவின் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. நெல்லை கவின் ஆணவ படுகொலையை கண்டித்தும் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்ற வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் தொல் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி காதல் விவகாரத்தில் மின் பொறியாளர் கவின் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் சாதிய ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. மத்திய அரசு ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை ஏற்ற மாநில அரசுக்கு கடிதமும் எழுதியிருந்தது. அதற்காக தமிழகம் உட்பட பல மாநிலங்களும் கருத்து கருத்து தெரிவிக்காமல் விடுதலை தருவதாகவும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருந்தார். அதாவது கவின் கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை நடந்து வருகிறது. அதில் எங்களுக்கும் மாற்று கருத்துக்கள் உள்ளது என்றும் குற்றவாளியின் பெற்றோர்கள் இருவரும் காவல்துறை சார்ந்தவர்கள் என்றும் சிபிசிஐடி காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் உட்பட்டவர்கள் தான். எனவே முதல்வரையும் சந்தித்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். அதேபோன்று ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றும் சட்டம் இயற்றிய மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளது. சாதிய மதத்தின் பெயரால் தான் ஆணவ கொலைகள் தமிழகம் மட்டுமல்ல தேசிய அளவிலும் தற்போது வரை நடைபெற்று வருகிறது என்றும் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை தமிழக அரசு ஏற்ற வலியுறுத்தி சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகை அருகில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக இந்த ஆணவ படுகொலை செய்தவர்களை உடனடியாக கைது கைது செய்ய வேண்டும், அவர்கள் தக்க தண்டனை தண்டனையும் கொடுக்க வேண்டும் என்றும் இதற்கான கடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று இந்த ஆர்ப்பா ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதங்களோ ஏதாவது நடந்துவிட்டால் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களை கைது செய்வதற்காகவும் காவல்துறையினர் இரண்டு பேருந்துகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். அப்படி யாராவது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாவோ கண்டிக்கத்தக்க வகையில் ஈடுபட்டு இருந்தாலோ அவர்களை கைது செய்து கொண்டு செல்வதற்காக பேருந்துகளும் தயார் நிலையில் இருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.